தாங்க முடியாத முதுகு வலியை குணப்படுத்தும் அருமருந்து சித்திரத்தை லேகியம். தமிழக வரலாற்றில் எத்தனையோ வீர மன்னர்களையும் அவங்களுடைய வீரதீர பராக்கிரமங்களையும் பார்த்திருப்போம். மகாவீரர் ராமராஜ சோழர் வீரத்தையும் கீரை தேசம் முழுவதையும் சோழ பேரரசுடைய ஆதிக்கத்துல கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த போர் தீரத்தையும் பற்றி தெரிஞ்சிருப்போம். 1000 வருஷங்கள் கடந்தும் கம்பீரமாக நிற்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவில், திருச்சி கல்லணை, குடவோலை முறை, ஜனநாயகம் இந்த மாதிரியான நற்பலன்களை அந்த சோழ பரம்பரை செஞ்சது மாதிரி இஞ்சி அப்படின்ற தாவர குடும்பத்துல பிறந்து நமக்கு பல்வேறு உடல் உபாதைகளுக்கு தீர்வு தரக்கூடிய இஞ்சி, மாங்காய் இஞ்சி செடி வகைகளை இன்னொன்று தாங்க சித்திரத்தை. இதில் பேரத்தை அப்படின்ற இன்னொரு பேரு இருந்தால் கூட சித்திரத்தை இனம்தான் அதிக மருத்துவ பலன்கள் கொண்டது. குறுஞ்செடியா செம்மண் உள்ளிட்ட எல்லா வகையான மண்களையும் விளையக்கூடிய சித்திரத்தை பசுமையான நிறத்துல பெரிதான மலர்கள் கொண்ட இலைகளோடு இருக்கும். இதோட வேர்ல இருக்கக்கூடிய கிழங்கு தாங்க சித்திரத்தை. இந்த கிழங்கு பக்கவாட்டுல பரவி பெருகி வளரக்கூடிய இயல்பு கொண்டது. வண்ண மலர்களை கொண்ட சித்திரத்தை செடியுடைய கிழங்குகள் நல்ல சிவந்த நிறத்துல இருக்கும், கடினமாக இருக்கும். சித்திரத்தை கிழங்கு பச்சை மிளகாய் மாதிரியான வாசனை ஒத்த நறுமணத்தை இருக்குங்க. நம்மளுடைய தேசத்துல ஏற்றுமதியாக்கி நம்ம நாட்டுக்கே திரும்பவும் மேலை மருந்துகளுடைய வழியா வரக்கூடிய முக்கியமான மூலிகைகளை ஒண்ணுதான் இந்த சித்திரத்தை. அந்த காலத்துல வீடுகள் இருக்கக்கூடிய மூலிகை மருந்துகளை முக்கியமான இடம் சித்திரத்துக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கு வரக்கூடிய கக்குவான் அப்படின்ற இருமலுக்கு சித்திரத்தையை தேன்ல இழைச்சு நாக்குல தடவி விடுவாங்க. இருமல் உடனடியா நீங்கிடும். சித்திரத்தை சிறந்த மனமூட்டியா இருக்கிறதுனால வாயில துர்நாற்றம் போக்க மவுத் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணப்படுது. மூலிகை மருந்துகளையும் சேர்க்கப்படுது. மனுஷனுடைய பல்வேறு வியாதிகளை போக்க நல்ல மருந்தா இருக்கு. பொதுவாகவே சித்திரத்தை சிறந்த வலி நிவாரணியா இருக்கு. நாள்பட்ட இருமலுக்கு சிறந்த மருந்து. தொண்டை புண், இடுப்பு வலி, மூட்டுகளில் வரக்கூடிய வீக்கம், அப்புறம் அல்சர் இந்த மாதிரியான வயிற்றுப்புண்ணை ஆற்றக்கூடிய தன்மையும் கொண்டது. குழந்தைங்களுக்கு வரக்கூடிய மாந்தம், இழுப்பு, சளி தொல்லைக்கும் சித்திரத்தை சிறந்த தீர்வாக இருக்கு. இடுப்பு வலி போக்கும் சித்திரத்தை நீர் மருந்து. இடுப்புல தண்டுவட எலும்புகள் முடியக்கூடிய இடத்துல சில பேருக்கு பயங்கரமான வலி இருக்கும். இயல்பான பணிகளை செய்ய முடியாம கூட சிரமப்படுவாங்க. அவங்க அம்மியில இஞ்சியுடைய சாற்று சில துளிகள் விட்டு சில துண்டுகளா வெட்டின உலர்ந்த சித்திரத்தையே அதுல வச்சு தேய்ச்சி சித்திரத்தையுடைய நார்பகுதி தனியா வரும், அதை வந்துட்டு எடுத்து தூக்கி போட்டு கொஞ்சம் இஞ்சி சாறை மறுபடியும் கலந்து தண்ணீர்ல போட்டு கொதிக்க வச்சு அந்த கலவையை இளம் சூட்டில் இடுப்புல வலி இருக்கக்கூடிய இடத்துல தடவிட்டு வந்தா சீக்கிரமா இடுப்பு வலி போயிடும். ஒவ்வாமை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வாமை இல்லைன்னா சுவாச பாதிப்பால் வரக்கூடிய ஜலதோஷத்தால கடுமையான இருமல் வரும். பேசுறப்ப கூட இருமல் தொடர்ந்து வந்து தொண்டையை வத்த செஞ்சு பேச்சையே தடை பண்ணிடும். இருமலை தடைக்கு இந்த பாதிப்பை போக்குறதுக்கு உலர்த்தி சிறு துண்டா வெட்டின 1-2 சித்திரத்தைய 3 டம்ளர் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு தண்ணி 3ல் 1 பங்கா சுண்டி வர வரைக்கும் தண்ணியை எடுத்து வச்சுட்டு டெய்லியும் 2 வேளை சில நாட்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தா வறட்டு இருமலா பல நாட்கள் தொல்லை தந்த இருமெல்லாம் ஓடி போயிடும். சித்திரத்தை சளியை ஏற்படுத்தக்கூடிய ஸ்ட்ரெப்டோகோக்கஸ் வகை பாக்டீரியாவை அழிச்சு ஒழிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து விளங்குது. இது மேலை மருந்துகளையும் சித்திரத்தை மூலங்களாக சேர்க்கப்படுது.
மூச்சு திணறல் போக்கும் சித்திரத்தை. சில பேருக்கு ஜலதோஷத்தால் மூக்கடைப்பு ஏற்பட்டு மூக்கு வழியாக மூச்சு விட முடியாமல் வாய் வழியாக மூச்சு விடுவாங்க. சிலருக்கு தீவிரமான வறட்டு இருமலப்ப கடுமையான நெஞ்சு வலி இருக்கும். இந்த பாதிப்பு எல்லாமே போகிறதுக்கு சித்திரத்தை, ஓமம், கடுக்காய் பொடி, அப்புறம் மிளகு, திப்பிலி, தாளிசப்பத்திரி இந்த மாதிரியான மூலிகைகளை ஒரே அளவில் எடுத்து பொடி பண்ணி அதை எடுத்து அரை டம்ளர் தண்ணியில் தேன் கலந்து குடிச்சு வந்தோம்னா மூக்கடைப்பு, சளித்தொல்லை, மூச்சு விட முடியாமல் அவஸ்தைப்படுறது, ஜுரம், வறட்டு இருமல் இதெல்லாம் நீங்கிடும். மூட்டு வீக்க வலி மருந்து. கால் மூட்டுகளை ஏற்படக்கூடிய வீக்கங்களால் சில பேர் நடக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. இந்த பாதிப்பு நீங்க வேதாரு பட்டை, சாரணி வேர், சீந்தில் கொடி, நெருஞ்சில் வேர், சித்திரத்தை இது எல்லாத்தையுமே நல்லா உலர்த்தி பொடியாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் எடுத்து 3 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை 3/4 டம்ளர் அளவில் வத்தினதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை பிழிஞ்சு தினமும் 2 வேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்ட மூட்டு வீக்கம் கூட சீக்கிரமாக வடிஞ்சு வலிகள் விலகிடும். தொண்டை புண்ணுக்கு. தொண்டை புண் பாதிப்பை போக்கக்கூடிய சித்திரத்தை சுருணம். சித்திரத்தை தூள தேனில் கலந்து டெய்லியும் 2 வேளை சாப்பிட்டா சரியா பேச விடாம துன்பங்கள் தந்துட்டு இருந்த தொண்டை புண் பாதிப்பு குணமாகும். அஜீரணத்திற்கு உலர்ந்த சித்திரத்தை ஒரு துண்டை எடுத்து வாயில போட்டு சுவைச்சா நாக்கில் காரம் கலந்த விறுவிறுப்பு தன்மை வரும். அப்போ சுருக்கக்கூடிய உமிழ்நீரை விழுங்குனா குமட்டல் வாந்தி பாதிப்பு சரியாயிடும். இது வறட்டு இருமலையும் போக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. உடல் சூட்டால வரக்கூடிய உடல் பாதிப்புகளுக்கு சிறந்த தீர்வா சித்திரத்தை மருந்து இருக்கும். குழந்தைகளுக்கு குழந்தைகளுடைய மாந்தம் அப்படின்ற பால் சரியாமை, இளைப்பு சளி இந்த மாதிரி பாதிப்பு விலக உலர்ந்த சித்திரத்தை துண்டு விளக்கெண்ணையில தேய்ச்சி நெருப்புல இட்டு கறி பண்ணி அதை தேனில் தேய்ச்சி உண்டாகக்கூடிய அந்த கலவையை கை குழந்தைங்களுக்கு நாக்கில் தடவுனா சீக்கிரமா நிவாரணம் கிடைக்கும். ஜுரம், சுவாச பாதிப்புகளுக்கு. சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு உடல் சூட்டால் வரக்கூடிய ஜுரம், சாதாரண ஜுரம், சுவாச பாதிப்பெல்லாம் விலக சில துண்டு சித்திரத்தை தூள் பண்ணி அது கூட அதே அளவு கற்கண்டு தூள் பண்ணி ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தால் ஜுரம், சுவாச பாதிப்பெல்லாம் விலகும். இதை பெரியவங்களுக்கும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இந்த மாதிரி குடித்தா நல்ல தீர்வு கிடைக்கும். மூட்டு வலி தீரும். முதுமை பாதிப்பால் உடம்புல வியாதி எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு கை கால் மூட்டுகளை எலும்பு இணைப்புகளை வலி வரும். இதனால வயது முதிர்ந்தவர்கள் உட்கார நடக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. எலும்புகள் வளம் பெற இந்த பாதிப்பெல்லாம் நீங்கிறதுக்கு நல்லா உலர்ந்த சித்திரத்தை அமுக்கிரங்கிழங்கு எடுத்து இடிச்சு தூள் பண்ணி அந்த பொடியை கொஞ்சம் தேனில் குழைச்சு டெய்லி 2 வேளை அப்படின்னு ஒரு மண்டலம் அப்படின்ற கால அளவில் 48 நாள் சாப்பிட்டு வந்தால் வெகு நாட்களாக துன்பம் கொடுத்துட்டு இருந்த வலிகளுடைய பாதிப்பு குறையும், எலும்புகளுடைய ஆற்றல் மேம்படும், உடம்புக்கு சிறந்த சக்தி அளிக்கும் மருந்தா இந்த மூலிகை இருக்கும். ஆஸ்துமா குணப்படுத்த சில பேர் இரைப்பு இருமல் அப்படின்ற ஆஸ்துமா பாதிப்பால் மூச்சடைக்கக்கூடிய வேதனையை அடைவாங்க. அவங்க சித்திரத்தை, அதிமதுரம், தளிசபத்திரி, திப்பிலி, மிளகு இந்த மூலிகைகளை லேசாக வறுத்து அரைச்சி பொடி பண்ணிட்டு டெய்லியும் கொஞ்சம் எடுத்து தேனில் குழைச்சி சாப்பிட்டா பாதிப்பு சீக்கிரமாக நீங்கிடும். சித்திரத்தை சூப். சித்திரத்துடைய முழுமையான நன்மைகள் தெரிஞ்ச கீழே ஆசிய நாடான தாய்லாந்து, வியட்நாம், கொரியா, சீனா இந்த கண்ட்ரியில் தினசரி உணவுல சூப், துவையல் மாதிரி வகைகளை சேர்த்து பயன்படுத்துகிறாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.